பின்வரும் சமன்பாடுகளின் கூம்பு வளைவின் வகையை கண்டறிந்து அவற்றின் மையம், குவியங்கள், முனைகள் மற்றும் இயக்குவரைகள் காண்க. ஓகே, ஸோ நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து எக்ஸ் ஸ்கொயர் டிவைடட் பை இருபத்தஞ்சு plus y square divided by ஒன்பது is equal to ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இங்கே நடுவில் என்னது கூட்டல் அடையாளம் இருக்கிற காரணத்தினால இது வந்து என்னது நீள்வட்டம். ஸோ இந்த கூம்பு வளைவின் வகை வந்து என்னது நீள்வட்டம். ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது எக்ஸ் ஸ்கொயருக்கு கீழே உள்ள நம்பர் வந்து என்னது நமக்கு அதிகமாக இருக்குது. ஸோ அந்த காரணத்தினால நமக்கு வந்து என்னது நெட்டச்சு வந்து என்னது எக்ஸ் அச்சு, நெட்டச்சு வந்து என்னது எக்ஸ் அச்சு. ஸோ நெட்டச்சு வந்து எக்ஸ் அச்சுங்க காரணத்தினால இது என்ன வடிவத்தில் இருக்குது அப்படின்னா x square by a square plus y square by b square is equal to ஒன்று அப்படிங்கிற வடிவத்தில் இருக்குது. ஸோ அந்த காரணத்தினால நமக்கு என்னது ஏ ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது இருபத்தி அஞ்சு, அதனால ஏ அப்படிங்கிறது என்னது நமக்கு அஞ்சு, பி ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது ஒன்பது, அதனால பி அப்படிங்கிறது மூணு. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்து எல்லாத்துக்கும் ஃபார்முலாஸை வந்து எழுதிக்கலாம். ஸோ நமக்கு வந்து என்னது x square by a square plus y square by b square is equal to ஒன்று அப்படிங்கிற வடிவத்தில் இருக்கிறதுனால அதனுடைய மையம் வந்து என்னது பூஜ்ஜியம் கமா பூஜ்ஜியம், அதனுடைய முனைகள் வந்து என்னது plus or minus a comma zero. Okay, அதனுடைய குவியங்கள் வந்து என்னது plus or minus A E comma zero. Okay, அதனுடைய இயக்குவரைகள் வந்து என்னது நமக்கு x is equal to plus or minus a by e. Okay, so நமக்கு ஏ தெரியும், பி தெரியும், இ தான் தெரியாது. ஸோ நம்ம வந்து என்னது இ கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா வந்து இதுக்கு எல்லாத்தையும் நம்ம ஃபில் பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம்னா இ கண்டுபிடிக்கலாம். ஸோ இ கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு b square is equal to a square பெருக்கல் ஒன்று மைனஸ் இ ஸ்கொயர். ஸோ இந்த ஃபார்முலா தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஃபார்முலா நமக்கு யூஸ் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்துட்டு பி ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது ஒன்பது, ஏ ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது இருபத்தி அஞ்சு பெருக்கல் ஒன்று மைனஸ் இ ஸ்கொயர். ஸோ இதுல இருந்து என்னது ஒன்று மைனஸ் இ ஸ்கொயர் அப்படிங்கிறது என்ன இருக்கும் அப்படின்னா வந்து ஒன்பது பை இருபத்தி அஞ்சு. ஸோ இதுல இருந்து இ ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது நமக்கு இங்க இ ஸ்கொயர், இது வந்து என்னது ஒன்று, இந்த இது வந்து என்னது இந்த பக்கம் வரும்போது மைனஸ் ஒன்பது பை இருபத்தி அஞ்சு அப்படின்னு ஆயிரும். ஸோ எல்சிஎம் வந்து என்னது இருபத்தி அஞ்சு. ஸோ இருபத்தி அஞ்சு மைனஸ் ஒன்பது is equal to e square. Okay, so இது வந்து என்னது பதினாறு பை இருபத்தி அஞ்சு. ஸோ இங்கே இ ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது பதினாறு பை இருபத்தி அஞ்சு. ஸோ அந்த காரணத்தினால இ அப்படிங்கிறது என்னது நாலு பை அஞ்சு. ஓகே, ஸோ நமக்கு என்னென்ன தேவை இங்கே ஏஇ தேவை, ஏ பை இ தேவை. ஓகே, ஸோ நமக்கு ஏஇ அப்படிங்கிறது என்னது ஏங்கிறது அஞ்சு, இங்கே இருக்கு. இ அப்படிங்கிறது என்னது? நாலு பை அஞ்சு. ஸோ நமக்கு ஏஇ அப்படிங்கிறது என்னது? நாலு. ஓகே, அடுத்து என்னது? நமக்கு ஏ பை இ தேவை. ஏ பை இ அப்படிங்கிறது என்னது? அஞ்சு பை நாலு பை அஞ்சு. ஸோ நமக்கு என்னது? இருபத்தி அஞ்சு பை நாலு அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ நம்ம இப்போ வந்து என்னது ஆன்சரை வந்து எடுத்து எழுதலாம். ஆன்சர் என்ன இருக்குது? இங்க மையம் வந்து என்னது நமக்கு பூஜ்ஜியம் கமா பூஜ்ஜியம். ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு என்னது முனைகள் வந்து என்னது plus or minus a comma zero. இங்க ஏங்கிறது அஞ்சு. ஸோ நமக்கு என்னது பிளஸ் ஆர் மைனஸ் அஞ்சு கமா ஜீரோ. ஓகே, அதுக்கப்புறம் என்னது குவியங்கள் வந்து என்னது plus or minus a e comma zero. இங்க ஏஇ வந்து என்னது நாலு. ஸோ நமக்கு பிளஸ் ஆர் மைனஸ் நாலு கமா ஜீரோ. அதுக்கப்புறம் நமக்கு என்னது x is equal to plus or minus a by e அப்படிங்கிறதான் இயக்குவரைகள். ஸோ நமக்கு இங்க x is equal to plus or minus இருபத்தி அஞ்சு பை நாலு தான் நமக்கு கிடைச்சிருக்கிற இயக்குவரைகள். ஓகே, ஸோ இதை தான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம அடுத்த கணக்கை பார்க்கலாம். பின்வரும் சமன்பாடுகளின் கூம்பு வளைவின் வகையை கண்டறிந்து அவற்றின் மையம், குவியங்கள், முனைகள் மற்றும் இயக்குவரைகள் காண்க. ஓகே, ஸோ நமக்கு இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து எக்ஸ் ஸ்கொயர் பை மூணு பிளஸ் ஒய் ஸ்கொயர் பை பத்து is equal to ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நடுவில் கூட்டல் அடையாளம் இருக்கிற காரணத்தினால இந்த கூம்பு வளைவின் வகை வந்தது நமக்கு நீள்வட்டம் அப்படின்னு நமக்கு தெரியும். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒய் ஸ்கொயருக்கு கீழே உள்ளதான் என்னது இங்கே அதிகமாக இருக்குது. ஸோ அதனால வந்து என்னது நெட்டச்சு வந்து என்னது நமக்கு இங்கே ஒய் அச்சு. ஸோ நெட்டச்சு ஒய் அச்சுங்கிற காரணத்தினால இது வந்து என்ன வடிவத்தில் உள்ளது அப்படின்னு எழுதிக்கலாம். நமக்கு இங்கே x square by b square plus y square by a square is equal to ஒன்று அப்படிங்கிற வடிவத்தில் இருக்குது. ஓகே, ஸோ நமக்கு இப்போ வந்து என்னது பி ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது நமக்கு இங்கே மூணு. ஸோ அதுல இருந்து பி அப்படிங்கிறது என்னது ரூட் மூணு. ஓகே, ஸோ நமக்கு ஏ ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது இங்கே பத்து, அதுல இருந்து ஏ அப்படிங்கிறது என்னது ரூட் பத்து. ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபார்முலாஸ் எழுதிக்கலாம். ஓகே, ஸோ இது வந்து x square by b square plus y square by a square is equal to ஒன்னுங்கிற காரணத்தினால நமக்கு மையம் வந்து என்னது பூஜ்ஜியம் கமா பூஜ்ஜியம். அதுவும் இல்லாமல் நெட்டச்சு வந்து என்னது ஒய்ஹெச்ங்கிற காரணத்தினால நமக்கு வந்து ஃபார்முலா வந்து என்ன இருக்குது அப்படின்னா வந்துட்டு நமக்கு இங்கே முனைகளுக்கு வந்து zero comma plus or minus a அப்படின்னு இருக்குது. ஓகே, ஸோ நம்ம குவியங்கள் வந்து என்னது zero comma plus or minus a e. Okay, அதுக்கப்புறம் இயக்குவரை வந்து என்னது நமக்கு y is equal to plus or minus a by. Okay, so இதுக்கும் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா வந்து இ கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா ஏயும் ஏ பையும் கண்டுபிடிச்சு ஆன்சரை எழுதிடலாம். ஸோ நம்ம வந்து அதை எழுதிக்கலாம். அதை கண்டுபிடிக்க நம்ம யூஸ் பண்ற ஃபார்முலா தான் என்னது b square is equal to a square பெருக்கல் ஒன்று minus e square. So b square அப்படிங்கிறது என்னது மூணு is equal to a square அப்படிங்கிறது என்னது பத்து பெருக்கல் ஒன்று minus e square. Okay, so நமக்கு ஒன்று மைனஸ் இ ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது நமக்கு மூணு பை பத்து அப்படின்னு கிடைச்சிருக்குது.
ஸோ ஒன்று மைனஸ் மூணு பை பத்து is equal to E square. Okay, so இங்கே வந்து என்னது எல்சிஎம் வந்து என்னது பத்து, இங்கே பத்து மைனஸ் மூணு, இதுதான் வந்து என்னது E square. So E square is equal to பத்து மைனஸ் மூணுங்கிறது என்னது நமக்கு ஏழு பை பத்து. அதுலேருந்து இ அப்படிங்கிறது என்னது நமக்கு ரூட் ஏழு பை ரூட் பத்து. ஸோ இப்போ நமக்கு என்ன தேவை அப்படின்னா வந்து ஏஇ தேவை, ஏ பை இ தேவை. ஸோ ஏஇ வந்து எப்படி எழுதலாம்? இங்கே வந்து ஏங்கிறது என்னது ரூட் பத்து, இ அப்படிங்கிறது ரூட் ஏழு பை பத்து. சாரி ரூட் ஏழு பை ரூட் பத்து. ஸோ ரூட் பத்து ரூட் பத்து கேன்சல் ஆயிரும். நமக்கு வந்து என்னது ஏஇ வந்து ரூட் செவன். அதுக்கப்புறம் ஏ பை இ அப்படிங்கிறது என்னது, ஏ அப்படிங்கிறது நமக்கு ரூட் பத்து, இ அப்படிங்கிறது என்னது ரூட் ஏழு பை ரூட் பத்து. ஸோ இந்த ரூட் பத்து மேலே போயிடும். மேலே போகும்போது என்னது ரூட் பத்து பெருக்கல் ரூட் பத்து என்னது பத்து டிவைடட் பை ரூட் ஏழு. ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா ஆன்சர் எடுத்து எழுதிக்கலாம். ஸோ மையம் வந்து என்னது பூஜ்ஜியம் கமா பூஜ்ஜியம். அதுக்கப்புறம் என்னது முனைகள் வந்து என்னது zero comma plus or minus A, இங்கே ஏங்கிறது ரூட் பத்து, அப்போ zero comma plus or minus root ten. Okay, அதுக்கப்புறம் குவியங்கள்ங்கிறது என்னது zero comma plus or minus A E. A E வந்து என்னது ரூட் ஏழுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இங்கே வந்து என்னது zero comma plus or minus root ஏழு. அதுக்கப்புறம் இயக்கு வரை வந்து என்னது y is equal to plus or minus A by E. So நமக்கு y is equal to plus or minus A by E வந்து என்னது ten by root seven. So இதை தான் வந்து கேட்டிருக்கிறாங்க, இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.